அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக பார்க்கக்கூடிய உறவுகள், வழக்கமா நம்ம இந்த சேனல்ல சொல்றதுதான், உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளையும் விருப்ப குறியீட்டுகளையும் பதிவு செஞ்சு இந்த காணொளியின் தரத்தை உயர்த்த உதவுங்கள். தொடர்ச்சியாக நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் நிலைப்பாடு குறித்து, அவருடைய அரசியல் நகர்வுகள் குறித்து, அவருடைய அரசியல் பொதுக்கூட்ட மேடைகள்ல அவருடைய பேச்சுக்கள் குறித்து நம்ம தொடர்ச்சியாக பல காணொளிகள் பதிவு செஞ்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது நேற்று நடந்திருக்கக்கூடிய அந்த பூத் ஏஜென்டுடைய கூட்டத்துல என்ன நடந்துச்சு, அது எப்படி முடிஞ்சிச்சு, அதுல என்னவெல்லாம் பேசப்பட்டுச்சு அப்படிங்கிறத பேசாம இருக்க முடியுமா? அதை பற்றிய காணொலியை தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். நம்ம நடிகர் விஜயுடைய அரசியல் நிலைப்பாடு குறித்து நம்ம பேசிக்கிட்டே இருந்தாலும் எல்லா காணொலியிலையுமே ஒரே ஒரு விஷயத்தை நம்ம மறந்துடாம பதிவு செய்வோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜயுடைய தொண்டர்களாக விஜய் நினைக்கக்கூடிய அந்த ரசிகர் பட்டாளங்களை நம்பி விஜய் களத்துல இறங்கினாலும் இந்த ரசிகர் பட்டாளங்கள் அரசியலுக்கு தகுந்தவாறு தங்களை மாற்றிக் கொண்டார்களா, தங்களை தகவமைத்து கொண்டார்களா, அரசியல்ல என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்களா, நாம ஒரு அரசியல் கட்சியில மக்களுக்கு பணியாற்றக்கூடிய களத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிற விஷயத்துல எப்போதுமே அவர்கள் இன்னும் பயிற்சி பெறாதவர்களாக, இன்னும் முதிர்ச்சி அடையாதவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதற்கு காரணமும் இருக்கு. ஏன்னா கட்சி ஆரம்பித்த சில வருடங்கள்லயே அந்த கட்சியினுடைய ரசிகர்கள் இவர்களெல்லாம் வந்து விஜயோட முக வசீகரத்தை வச்சுதான் அந்த அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க. இவர்களுக்கு அரசியல்ல என்ன நிலை இருக்கும், நம்ம யாரையெல்லாம் எதிர்கொள்ள போறோம், அரசியல் களத்துல நம்ம எப்படி இருக்க போறோம் அப்படிங்கிற அனுபவம் அவர்களுக்கு இருக்காது. அதனாலதான் இதெல்லாம் நம்முடைய கடமை நினைச்சு எல்லா காணொளிகள்லையும் நீங்க ஒரு கட்சி தலைவர் ஆயிட்டீங்களா, உங்களை பின்பற்றக்கூடிய ரசிகர்கள் ஒரு கட்சியினுடைய பொறுப்பாளர்களாக நிர்வாகிகளாக மாறிட்டாங்களா, அப்படி என்றால் அவர்களுக்கு முதிர்ச்சியை கற்றுக் கொடுங்க, அரசியல் முதிர்ச்சியை கற்றுக் கொடுங்க. எல்லாத்துலயுமே விளம்பரம், முக வசீகரம், திரை உலகத்துல நீங்க எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி இங்க இருந்து உங்களை நம்பி இருக்கக்கூடிய ஏராளமான இளைஞர் பட்டாளத்தை வீணாக்கிறாதீங்க அப்படின்னு ஏன் இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டு அரசியலுக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கு. அந்த பாரம்பரியத்தை கெடுக்கிற மாதிரி உங்களுடைய அரசியல் நிகழ்வுகள் வாழ்வுகள் நிகழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் எல்லா விமர்சகர்களும் இதை சுட்டி காட்டுவாங்க. அப்படித்தான் ஒவ்வொரு முறையும் சுட்டி காட்டிக்கிட்டு இருக்கோம். இப்படி சுட்டி காட்டியதன் விளைவாக நேத்து நடந்திருக்கக்கூடிய அந்த பூத் ஏஜென்ட்டுகளுக்கான பயிற்சி பட்டறை அந்த கூட்டம் வந்து என்னை பொறுத்தவரை ஓரளவுக்கு விஜயுடைய பேச்சிலேயே சில மாற்றங்களும் முதிர்ச்சியும் இருக்கிறதாக நான் பாக்குறேங்க. அவர் சினிமாவுல பேசுற மாதிரியே இந்த பொதுக்கூட்டங்கள்ல பேசும்போதெல்லாம் நமக்கு ஒரு அச்சம் வந்துகிட்டே இருக்கும். எவனோ ஒருத்தன் வசனத்தை எழுதி கொடுத்து அதை அப்படியே மனப்பாடம் பண்ணி இந்த மனுஷன் வந்து மேடையில ஒப்பிக்கிறாப்புலையோ அப்படிங்கிற அச்சம் எனக்கு மட்டும் இல்ல, அரசியலை கொஞ்சம் ஆழமா கவனிக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பா புரியும். இது ஏதோ எழுதி கொடுத்து ஒப்பிக்கிற வசனம் மாதிரியே பேசுவாப்புல. ஏன்னா இதுக்கு முந்தைய கூட்டங்கள்ல முந்தைய மேடைகள்ல விஜயுடைய பேச்சை கவனிச்சோம்னு சொன்னா உண்மையிலேயே ஒரு அரசியல்வாதி ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசுற மாதிரியே இருக்காது. அதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதை பூசி முழுகிறதுக்கு அதை மறைச்சு பேசுறதுக்கெல்லாம் இங்க வேலை இல்லை. விஜயுடைய பேச்சு சினிமாவுல எப்படி டயலாக் பேசினாப்புலையோ, சினிமாவுல எப்படி பஞ்சு வசனத்தை பேச ரசிகர்களை கவர்ந்தாப்புலையோ, அதே மாதிரியே அரசியல் வாழ்க்கையும் அவர் நினைச்சிட்டாரோ அப்படிங்கிற அச்சம் விஜயுடைய இதற்கு முந்தைய கூட்டங்கள்ல நம்மளால பார்க்க முடிஞ்சு. ஆனா நேற்று நடந்த அந்த பூத் ஏஜென்ட்டுகளுக்கான பயிற்சி பட்டறையில விஜயுடைய பேச்சு கொஞ்சம் நிதானமா இயல்பா என்ன அவரை நம்பி வந்திருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு, தொண்டர்களுக்கு, இன்னும் அவரை உற்று நோக்கக்கூடிய அந்த அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்களுக்கு, ஊடக வாயிலாக அதை கவனித்துக் கொண்டிருக்கும் அரசியல் விமர்சகர்களுக்கு, பொதுமக்களுக்கெல்லாம் அந்த மாற்றத்தை நேற்று உணர முடிஞ்சுச்சு. ஏன்னா அவருடைய பேச்சுல ரொம்ப நிதானம் இருந்துச்சு, பிராக்டிக்கலா பேசினார். என்ன பேசணுமோ அந்த விஷயத்த கொஞ்சம் தெளிவா பேசினாரு. அப்படி பேசுறதுனாலதான் கடைசி நேரத்துல சில இடங்கள்ல விஜய் தடுமாறுறதையும் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா அவருக்கு வசனம் எழுதி கொடுத்து எழுதி கொடுத்தே பேசி பழக்கப்பட்டவர் இல்லையா? அப்ப சில நேரங்கள்ல அவர் இயல்பா பேசும்போது அந்த தடுமாற்றங்கள் வர்றதை நம்ம கவனிக்க முடிஞ்சு, அதை உணர முடிஞ்சு.
அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை இங்க நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு, மக்களை நேசி, மக்களுக்காக சேவை செய்.
இந்த மாற்றம், இந்த புதிய சிந்தனை, இந்த புதிய முயற்சி எல்லாம் விஜய்க்கு எப்படி தோணி இருக்கும், இதெல்லாம் ஏன் வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னா, விஜயுடைய பதட்டமும் பயமும் நல்லா கண்ணாடி மாதிரி தெரியுது. ஏன்னா விஜய் கட்சி துவங்கின உடனேயே நமக்கு இருக்கிற செல்வாக்குல இந்த முக வசீகரத்தை வச்சு எல்லா கட்சிகளும் நம்மளை நோக்கி வந்துருவாங்க, நம்ம தலைமையில கூட்டணியில அணிவகுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோட இருந்தார் விஜய். அதுல குறிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய கூட்டணியில வந்துரும், ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்குன்னு சொன்னதை ஏத்துக்கிட்டு அதிமுக நமக்கு பின்னாடி வந்துரும், நம்ம கூட்டணியை ஏத்துக்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையில தன்னம்பிக்கையோட இருந்திருப்பாரு. ஆனா அதுக்கு ஒரு பெரிய வேட்டு வச்ச மாதிரி, ஏமாற்றத்தை கொடுத்த மாதிரி அஇஅதிமுக பாஜகவுடைய கூட்டணியை அறிவிச்ச உடனே விஜயுடைய செயல்பாடு எல்லாம் சும்மா வேகம் எடுத்து குதிரை வேகத்துல போய்கிட்டு இருக்குங்க. அடுத்தடுத்து எதையாவது ஒண்ணு செஞ்சு செஞ்சு மக்கள்கிட்ட தன்னை நிலை நிறுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு அவர் வந்திருக்கிறதாக நான் பாக்குறேன். இப்பதான் விஜய் ஸ்ட்ரைட்டா நான் ஹீரோ அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸ்ட்ரைட்டா மாப்பிள்ளதான் அப்படிங்கிற மாதிரி நேரடியா முதலமைச்சர் தான் அப்படிங்கிற கனவை இப்பதான் அவரே தகர்த்திருக்காரு. இந்த கனவு ஆகாது. தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு இலகுவாக அவ்வளவு ஈஸியாக ஒரு நடிகரை முதல்வர் சிம்மாசனத்துல கொண்டு போய் உட்கார வச்சிட மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணத்தை இப்பதான் அவரே உணர்ந்திருக்கிறதாக நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய பயம் தெரியுது. அடுத்தடுத்து செயல்பாடுகளை ஆரம்பிச்சிருக்காரு. பெரிய பெரிய கட்சிகள்லாம் அந்த பூத் ஏஜென்ட் மேல அதிகமான கவனம் செலுத்துவாங்க. இதுதான் கிளையிலிருந்து இவருடைய வாக்க உறுதி செய்யக்கூடிய விஷயம். அந்த விஷயத்துல எல்லா பெரிய கட்சிகள் எல்லாம் பழம் திண்டு விதை போட்டவர்கள் எல்லாம் இந்த பூத் ஏஜென்ட்ல தான் கவனம் செலுத்துவாங்க. ஒவ்வொரு வார்டுகள்ல உள்ள பூத்து மேலதான் அதிக அக்கறை எடுத்துக்குவாங்க. அந்த விஷயத்துல விஜய் கவனம் செலுத்தி இந்த விஷயத்தை நடத்தியிருக்காரு, இந்த கூட்டத்தை நடத்தியிருக்காருன்னு சொன்னா அவருக்கு இங்கே தமிழக அரசியல் களம் முகக்கவர்ச்சியை வச்சு, வசீகரத்தை வச்சு, நம்ம ஒரு பெரிய நடிகருங்கிறத வச்செல்லாம் இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஓட்ட குத்திர மாட்டாங்க. நம்ம அடிக்கடி சொல்லுவோம்ல, எல்லா காணொலியிலையும் இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்போம். தமிழ்நாட்டு மக்களை அவ்வளவு ஈஸியா நினைச்சிடாதீங்க. அவ்வளவு இலகுவாக அவ்வளவு ஈஸியாக தங்களுடைய வாக்குகளை பெரிய நம்பிக்கையோட ஒருவருக்கு அங்கீகரிச்சு குத்திர மாட்டாங்க. அவங்க மேல கடுமையான பரீட்சையெல்லாம் வச்சு பார்ப்பாங்க. யாரு நீ, நீ என்ன செய்யற, வந்தா என்ன செய்வ, இதற்கு முன்னாடி நீ என்ன செஞ்சிருக்க, இப்படியெல்லாம் அலசி உரசி பார்க்கிற மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள்.
We are not sentimental idiot sir. தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு சீக்கிரமா யார் மேலேயும் அன்பு வச்சிட மாட்டாங்க. அப்படி வச்சுட்டா சாகிற வரைக்கும் அந்த அன்பு மாறவே மாறாது.
அதையே விஜய் நீண்ட காலத்துக்கு பிறகு இப்பதான் உணர்ந்திருக்காரு. இப்பதான் நீங்க பந்தயத்துல ஒரு பந்தய குதிரையாவே அந்த வரிசையில வந்து நிக்கிறீங்க. நேத்து நடந்த கூட்டத்துல விஜயே இந்த விஷயத்த இப்பதான் கண்டுபிடிச்சு பேசுறாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? அவருடைய கட்சியினுடைய தொண்டர்களை, ரசிகர்களை நோக்கி சொல்றாரு, இந்த பூத் ஏஜென்ட்டுக்கான இந்த பயிற்சி பட்டறை அப்படிங்கிறது வெறும் வாக்குகளை வாங்கக்கூடிய விஷயமா மட்டும் நினைச்சிடாதீங்க. அது நமக்கு முக்கியம்தான். ஆனாலும் மக்களுக்கும் நமக்குமான கனெக்டிவிட்டி என்ன, கனெக்ட் என்ன, மக்களோட நாம எப்படி நெருங்குறது, நம்ம மேல அவர்களுக்கு எப்படி நம்பிக்கையை வர வைக்கணுங்கிறத சிந்திச்சு செயல்படுங்க. அதற்கு இந்த பூத் ஏஜென்டுடைய இந்த பயிற்சி பட்டறை கூட்டம் உங்களுக்கு உதவியா இருக்கணும், அதற்கு பயிற்சியா இருக்கணும். இதையே இப்பதான் இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல மக்களை நெருங்காம, மக்களோட ஒன்றோட ஒன்று கலக்காம, அவர்களுடைய எல்லா விதமான அடிப்படை உரிமைகள் வரைக்கும், அவருடைய அடிப்படை தேவைகள் வரைக்கும் புரியாம ஒரு கட்சியும் ஒரு கட்சியினுடைய தலைவரும் தமிழ்நாட்டுல காலூன்ற முடியாது, அவர்களுடைய அரசியல் செல்வாக்க வளர்த்துக்க முடியாது அப்படிங்கிறத தாமதமா நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படிங்கிறதுக்காக முதல்ல உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். அதே மாதிரி நீண்ட காலமாக உங்களுடைய திரைப்படங்கள்ல ஒரு சமூகத்தை குறி வச்சு அவர்களை மனதளவில் நீங்கள் புண்படுத்தியிருக்கீங்கல்ல. உங்களுடைய பீஸ்ட், துப்பாக்கி போன்ற பல படங்கள்ல இஸ்லாமிய சமூகத்தின் மீது வெறுப்பு அள்ளி கக்கியிருக்கீங்கல்ல. அந்த விஷயத்தையும் இதை எப்படி தாமதமா புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதே மாதிரி அந்த விஷயத்தையும் நீங்க தாமதமா புரிஞ்சாலும் பரவாயில்ல, அதற்காக அந்த சமூகத்திட்ட ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த மக்களுடைய ஆதரவையும் உங்களால் பெற முடியும். அது மாதிரியே நீங்க எப்படி எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் தாமதமா புரிஞ்சாலும் தமிழ்நாட்டு அரசியலுடைய நலன் கருதி மாத்திக்கிட்டீங்கல்ல, அதே மாதிரி உங்களை பின்பற்றக்கூடிய அந்த ரசிகர்களையும் முதல்ல அவர்களை பொது வாழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய பக்குவத்தை அவர்களுக்கு மனதளவுல ஏற்படுத்த வேண்டிய கடமையும் உங்களுக்கு இருக்கு. ஏற்கனவே சினிமாவுல உங்களை பார்த்து, உங்களுடைய நடனத்தை பார்த்து, உங்களுடைய நடிப்பை பார்த்து, உங்களுடைய நகைச்சுவையை பார்த்து ரசிச்சு பேப்பரை கிழிச்சு கொண்டாடி கூத்தடிச்சதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு பொது வாழ்வுக்கு அவங்க வந்துட்டாங்க அப்படிங்கிறத அவர்களுக்கு நீங்க மனதளவோட நினைவுபடுத்துங்க விஜய். உங்களுடைய கூட்டங்களை உங்களை பார்க்க வர்றதுக்கு எப்படி சினிமா தியேட்டர்ல டிக்கெட் அடிக்க அடிச்சுக்கிட்டு கூட்டம் கூட்டமா வந்து உளுந்து ஒருத்த மேல ஒருத்தன் ஏறி அந்த இடத்தையே அல்லோல கல்லோலப்படுத்துவாங்களோ, அதே மாதிரியே நீங்கள் நடத்தக்கூடிய எல்லா கூட்டங்கள்லையும் உங்களுடைய தொண்டர்கள், இனிமே தொண்டர்கள் தானே, அவர்கள் ரசிகர்கள்ல இருந்து ப்ரொமோஷன் ஆயிட்டாங்க, இன்னொரு இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. அவர்கள் தொண்டர்கள் இல்லையா? நாளைக்கு அவர்கள் ஒவ்வொரு பகுதியினுடைய பொறுப்பாளர்களா மாறுறவங்க இல்லையா? அப்ப அவர்களை பக்குவப்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குல்ல. உங்களுடைய பொதுக்கூட்டங்கள்ல இந்த கூட்டத்திலே நம்ம பாக்குறோம், அந்த வேன்ல காட்டு மிராண்டிக மாதிரி ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்தா இன்னமும் அவர்களுக்கு அந்த ரசிகர்களுடைய மனநிலை மாறல பாருங்க. அப்படியே மேல ஒரு பத்து பேர் ஏறுறான், அங்க இருந்து கீழே ஒரு இருபது பேர் குதிக்கிறான், இங்க இருந்து ஒருத்தன் மேல ஒருத்தன் ஏறி உள்ள வர்றான். என்னதான் அவர்கள் யூனிஃபார்ம் மாதிரி வெள்ளை சட்டை போட்டு ஒரு அரசியல்வாதி மாதிரி தங்களை காமிக்கணும்னு நினைச்சாலும் இன்னும் அவர்களுக்கு ஒரு நடிகனுடைய முகத்தை வசீகரத்தால மயங்கி போன ரசிகர்கள் தான் நாங்க அப்படிங்கறத இந்த கூட்டத்திலே நிரூபிக்கிறாங்களே. அப்ப இவர்களை நீங்க எப்ப செம்மைப்படுத்த போறீங்க? இப்படியெல்லாம் படிப்படியாக உங்களை செம்மைப்படுத்தியதோடு உங்களிலிருந்து துவங்கியிருக்கீங்க, அது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. அடுத்து நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பந்தய குதிரையா ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய ரசிகர் குஞ்சுகளை தொண்டர்களாக மாற்றுங்க. அவர்களை பொது வாழ்வுல ரசிகர்கள்ல இருந்து வெளியே வந்து பொது வாழ்வுல மக்களுக்கான பணியாற்றக்கூடியவர்களாக, மக்கள் பணியாளர்களாக மாத்துங்க. இது முதல்ல அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும், மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும். ஆனா இன்னமும் அவர்களுடைய நிலை கவலைக்கிடமா இருக்கு. மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பந்தயங்களில் பங்கு பெற்றிருக்கும் பந்தய குதிரையாக களத்தில் நிற்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் கரை சேருமா அல்லது வழிதடுமாறி தத்தளிக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.